ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம சதசே. இன்றைய ஒன்பதாம் நாள் பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துக்கு ஆச்சாரியன் ஸ்ரீமத் முக்கூர் அழகிய சிங்கர் சாதித்த அர்த்தத்தை இப்ப சேவிக்க போறோம். பரிசுத்தமான ரத்தனங்களால் செய்யப்பட்ட மாளிகையில் நான்கு பக்கங்களிலும் தீபங்கள் ஜொலிக்க, அகில் சந்தனக்கட்டைகளின் புகை வாசனை வீச, உறங்கிக் கொண்டிருக்கும் சுபாவம் உள்ள படுக்கையின் மேல் கண்ணுறங்குகின்ற அம்மான் பெண்ணே, ரத்னமயமான கதவுகளை உடைய தாழ்பாலை திறக்க வேணும். மாமிமாரே, உன் பெண்ணை எழுப்பக்கூடாதோ? உன்னுடைய பெண்தான் பேச முடியாத ஊமையோ அல்லது காது கேளாதவளோ சோம்பல் உள்ளவளோ? எழுந்திராதபடி பயங்கரமான பெரிய உறக்கம் கொள்ளும்படி மந்திரவாதம் செய்யப்பட்டாளோ? அளவில்லாத மோட்சிதங்களை உடையவன் லட்சுமி பேதி லட்சுமி தேவியின் கணவன் வைகுண்டநாதன் என்று என்று இம்மாதிரியாக எல்லா நாமங்களையும் சொன்னோம், எழு எழுந்து கொள்வாய் எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். இதோடைய இந்த பாசுரத்துடைய சில அர்த்தங்களை விசேஷங்களை நம்ம இப்ப பார்ப்போம். இந்த பாடல்ல ஆண்டாள் பகவான் தனக்கு கிடைச்சிட்டான், கண்ணன் எனக்கு கிடைச்சிட்டான், கண்ணன் கூட நான் வந்து நான் ஏற்கனவே ரொம்ப நட்பாயிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இருக்கிற ஒரு பெண்ணை போய் எழுப்புகிறாள். அவளுடைய வீட்டை அப்படி வர்ணிக்கிறாள். அவ வீடு ரத்னமயமா இருக்கு, கதவெல்லாம் மாணிக்கத்துல பண்ணிருக்கு, எல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறார். அவ ஏன் வர்ணிக்கிறான்றதுக்கு நம்மளுடைய பூர்வாச்சாரியார்கள் விளக்கம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, நேத்திக்கு ராத்திரி வரைக்கும் உங்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து நாளைக்கு என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம், போய் குளிக்க போகலாம், யமுனைக்கு போகலாம், கண்ணனோட என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தப்போ உன் வீடு இப்படியெல்லாம் இல்லையே, இன்னைக்கு என்ன உன் வீடு இவ்வளவு மாறி போச்சு, ரத்னங்கள் கொட்டி கிடக்கிறது, சுத்தி ஒரே விளக்கெல்லாம் எரியறது, அப்படியே சந்தனம் போட்டு வாசனை அப்படியே தூக்கிறது, எங்களால உன் வீட்டை கண்டுபிடிக்கவே முடியலையே, என்ன பண்ண? ஒருவேளை ராத்திரியோட ராத்திரியா கண்ணனை போய் பார்த்து கண்ணன் கூட அனுபவம் பெற்று இந்த வீட்டை குசேலனுக்கு மாத்தினானோ அந்த மாதிரி மாத்திட்டானா அப்படின்னு கேட்கிறார். இதுல நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த குசேலனுடைய கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். குசேலன்றா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் குசேலன் சுதாமா அப்படின்ற பெயர்ல பல கதைகளை நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணருடைய சிறு வயது நண்பன், அவனும் கிருஷ்ணர் எல்லாருமே ஒன்னாதான் சாந்தீபனி முனிவர்கிட்ட படிச்சவா, குருகுலத்துல படிச்சவா. அதே மாதிரி ஆயர்பாடியில விளையாடும் பொழுதும் எல்லாம் பண்ணும்போது சுதாமாவுக்கும் நிறைய விளையாடிட்டான், எக்கச்சக்கமா விளையாடிட்டான். அந்த சுதாமா பிற்காலத்துல ரெண்டு பேரும் பெரியவாளாயாச்சு. கண்ணன் ஆயர்பாடியிலேருந்து துவாரகைக்கு வந்துட்டார். அங்க வந்து அவர் வந்து ராஜாவாயாச்சு, ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கார். சுதாமா இன்னும் கோகுலத்துல தான் இருக்கான். ரொம்ப ஏழை, தரித்திரம் வந்துருது, எல்லா கஷ்டமும் வந்தாச்சு, நிறைய குழந்தை, குழந்தைய வளர்க்க முடியல, குழந்தைக்கு கொடுக்கறது சாப்பாடு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுடைய மனைவி அடிக்கடி அவள்கிட்ட சொல்றா, போய் கண்ணன்ட்ட போய் ஏதாவது பாருங்கோ, கண்ணனை போய் பாருங்கோ, கிருஷ்ணனை போய் பாருங்கோ, ஏதாவது பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. பன்னெண்டு வருஷம் சொன்னாலாம், ஒரு நாள் ரெண்டு நாள், பன்னெண்டு வருஷமா போய் பாருங்கோ போய் பாருங்கன்னு சொல்லிட்டான். பன்னெண்டு வருஷமா கிருஷ்ணனை போய் அவர் பார்க்கல. நாமளும் பகவானை போய் பார்க்கிறோம், காசு கேட்கிறோம், உதவிகள் கேட்கிறோம், வேலை வேணும்னு கேட்கிறோம், எல்லாம் கேட்கிறோம். எல்லாம் கேட்கும் பொழுது பெருமாள் நமக்கு தர, வைகுந்தம் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னாலும் வைகுந்தம் கேட்கணும், வேற வழி இல்லை. இந்த பூமியில வாழறதுக்கு நமக்கு விஷயங்களும் வேணும். அதுக்கு நம்முடைய தாய் எல்லாம் அவர் தான், அப்பா அம்மா நம்மளுக்கு தராம யார் தர போறா? அதனால தரத்துக்கு அவர் தயாரா தான் இருக்க. ஆனா நாம தான் போடணும். பன்னெண்டு வருஷமா அவர் போடவே இல்லை. என்ன வெட்கம், எப்படி போய் அவன்கிட்ட கை நீட்டுறது? நம்மளையும் பல பேர் அப்படித்தான் இருக்கும். என்ன, நான் வந்து என்னுடைய உழைப்பை நம்பாமல் கடவுள் உழைப்பை நம்புவோம். எனக்கு இவ்வளவு அறிவு இருக்கு, எனக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, நானே உழைச்சி என்னால பார்த்துக்க முடியும்னு பொழுது கடவுளுடைய கருணை எனக்கு எதற்கு அப்படின்னு நினைக்கிறோம். என்ன விஷயத்தை நாம வசதியா மறந்துடுறோம் அப்படின்னா, இந்த பூமியில எத்தனையோ பேர் பிறந்தாலும் அத்தனை பேருக்கும் இத்தனை சக்தி இருக்கிறது இல்லை, அத்தனை பேருக்கும் இத்தனை புத்தி இருக்கிறது இல்லை, அத்தனை பேருக்கும் இப்படி கைகாலெல்லாம் நல்லா இருந்து நம்மளுடைய ஸ்திதி எல்லாம் நல்லா இருந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருந்து எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. அப்போ அதை கொடுத்தவன் பகவான் அப்படின்றத நம்ம மறந்து போயிடும். எனக்கு இன்னைக்கு புத்தி இருக்கு அப்படின்னா அந்த புத்தியை அவன் தான் கொடுத்தான். பள்ளிக்கூடத்துக்கு போறோம், பாடம் படிக்கிறோம், நான் பரீட்சையில எழுதுறேன், பாஸ் பண்றேன், நான் படிச்சேன், நான் பாஸ் பண்ணேன். இதுல பெருமாளுடைய கருணை எங்க வந்தது? ஆனா என்ன நம்ம மறந்து போயிட்டோம், நம்மளை பள்ளிக்கூடம் கேட்கறதுக்கு சேர்க்கறதுக்கு ஃபீஸ் கட்டி புஸ்தகம் வாங்கி கொடுத்து யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு தினமும் அனுப்பிச்சு நமக்கு தேவையான உணவை கொடுத்து தேவைப்பட்டப்பெல்லாம் பொருளை உணவை வாங்கி கொடுத்து பொருளை வாங்கி கொடுத்து நம்மளை கடைசி வரைக்கும் படிக்கிற வரைக்கும் பாஸ் பண்ற வரைக்கும் நம்மளுக்கு உதவி செஞ்ச நம்ம பெற்றோர்களுக்கு தேவையான பணத்தை யார் கொடுத்தார்? அந்த பணத்தை அப்பா கொடுக்கலன்னா நாம் பள்ளிக்கூடம் போயிருக்க முடியுமா? படிச்சிருக்க முடியுமா? பாஸ் பண்ணிருக்க முடியுமா? எவ்வளவு புத்திசாலியா இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ என்னுடைய உழைப்பையும் மீறி எத்தனையோ விஷயங்கள் பின்னாடி இருக்கு அப்படின்றத நம்ம மறந்துடும். திருப்பி திருப்பி நான் மட்டும்தான் பண்றேன், நான் மட்டும்தான் பண்றேன், இதுல அவர் எங்க வர போற? உன்னுடைய உழைப்பை நம்பு, பிலீவ் இன் your self. ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். என்னுடைய உழைப்பை நான் போட வேண்டும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்ப இந்த கை இருக்கு, வயிறு பசிக்கிறது, பசிக்குதுன்னும் போது இந்த கையால் எடுத்து சாப்பாடை சாப்பிடுறோம். இப்ப இந்த கை நினைக்கலாம், நான் மட்டும் இல்லைன்னா இந்த வயிறு காஞ்சி போயிருக்கும் அப்படின்னு நினைச்சா அது எவ்வளவு முட்டாள்தனம். இந்த கைக்கு சாப்பாடை பத்தி தெரியுமா? எது சாப்பாடுன்னு தெரியுமா? எது சாப்பாடு இல்லாத பொருள்னு தெரியுமா? அதுக்கு சாப்பாடும் ஒண்ணுதான், தராத வஸ்துக்களும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான், எல்லாத்தையும் இப்படிதான் தொட போறது. ஆனா இது அழுக்கு இது சுத்தம்ன்றத இந்த கைக்கு சொல்றது ஒரு மூளை. அப்ப அந்த மூளை தான் சாப்பாடு போட்டுதா அப்படின்னா மூளை தான் சொல்லித்து இருந்தாலும் கை தன்னுடைய உதவியை செஞ்சது, வேலையை செஞ்சது. அந்த வேலையை கை செஞ்சதுனால தான் சாப்பாடு வந்தது. அதுக்காக கை தான் தான் எல்லாத்தையும் செஞ்சோன்னு நினைக்க முடியாது. மூளைட்டேந்து உத்தரவு வர்றது இதை தான் எடுக்கணும், அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு கையை வந்து அது அழகா நடத்தி அழைச்சிட்டு போகுது. அந்த மாதிரிதான் நாம இந்த மூளை அப்படின்னு நான் சொல்றதுதான் நமக்கு உள்ள அந்தரியாமையா உட்கார்ந்துட்டு இருக்கிற மேல பரவ பர பர பரவாசுதேவனா உட்கார்ந்துருக்காரு இல்லையா வைகுண்டத்துல நாராயணன், அவர் தான் அந்த மூளை. ரொம்ப தூரத்துல உட்கார்ந்தா நம்ம தள்ளி போயிடுவோமோன்னு அவர் நினைச்சுதான் நம்மளுக்கு உள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கார். பல நேரத்தை நான் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இதை செய்யலாம் செய்ய வேணாம் அப்படின்னு மட்டும் முதல் எண்ணம் தோன்றது இல்லையா, அதுதான் அந்த பகவானுடைய உந்துதல் வார்த்தைன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் நாம வந்து அந்த அந்த எண்ணத்தை அடக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நான் தைரியமா செய்வேன் அப்படின்லாம் ஏதோ பண்ணி ஏதோ பண்றோம் இல்லையா, அப்ப நாம அந்த முன்னாடி வந்துடும். அதுக்காக அதையே கேட்கணும்னு அவசியம் சொல்லலை நான், அதை கண்டிப்பா கேட்கணும். அதுக்காக தான் என்ன சொல்றார் கிருஷ்ணர், நீ எது பண்ணாலும் எனக்காக பண்ணு, எனக்காக பண்ணு. இதுல ஒரு அர்த்தமும் இருக்கு. அவருக்காக பண்ணும் பொழுது ஒரு பெரிய நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்யறோம், எனக்கு பிடிக்க நல்ல விஷயம் அதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு உடற்பயிற்சி பண்றோம், இல்லாட்டி விரதம் இருக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்றோம் அப்படின்னும் பொழுது இன்னைக்கு என்னால செய்ய முடியல அப்படின்னா நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், என் உடம்பு நல்லா இருக்குன்றது தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா சரி ஓகே இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டுறலாம் அப்படின்னு இந்த ஏகாதசிக்கு விரதம் வேண்டாம் அப்படின்னு நான் விட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த ஏகாதசிக்கு எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியில போகணும், வேலை இருக்கு, இல்லை எனக்கு சிரமமா இருக்கு, உடம்பு வந்து கஷ்டமா இருக்கு, பசிக்கிறது, சரி ஓகே இன்னைக்கு பசிக்கிறது பரவாயில்ல, ஒரு நாள் நாளைக்கு சாப்பிடாம இருந்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து அந்த விரதத்தை தள்ளி போடுவேன், போட முடியும். இதுவே நான் பகவானுக்காக பண்றேன் அப்படின்னு நினைச்சேன்னா நான் தள்ளி போட மாட்டேன். ஏன்னா பெருமாளுக்கு நான் இன்னைக்கு தான் பண்ணணும்னு பெரியவா சொல்லியிருக்கா, அப்ப நான் இன்னைக்கு தான் பண்ணணும். எனக்கு உடம்பு முடியல நான் பண்ணாம விட்டுட்டேன்னா அடுத்த ஏகாதசி வரைக்கும் இந்த உடம்பு இருக்குமானே தெரியாது. அப்ப அடுத்த ஏகாதசிக்கு நான் பண்ணவே முடியலன்னா கஷ்டம் இல்லையா? அதனால இன்னைக்கு எனக்கு பகவான் இந்த ஏகாதசி கொடுத்துட்டேன், நான் இந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு நம்ம பண்ணும் பொழுது அதை பகவத் அர்ப்பணமா நம்ம செய்யும் பொழுது அந்த விஷயத்துல சில கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு வைராகியத்தோட நாம செய்வோம். இது நம்மளுடைய சொந்த விஷயமா இருந்தாலும் சரி, பகவத் விஷயமா இருந்தாலும் சரி, இது கண்டிப்பா இது அப்ளை ஆகும். நம்ம வீட்டுல குழந்தைகளுக்கு பண்ற விஷயங்கள் கூட நாம தான் பண்றோம் அப்படின்னும் பொழுது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு, இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயத்த நாளைக்கு பண்ணலாம்னு தள்ளி போடுவோம். ஏன் தள்ளி போடுவோம்னா எனக்காக பண்றேன் அப்படின்னு பொழுது. எந்த ஒரு விஷயத்தையும் பகவானுக்காக பண்றோம் அப்படின்னா அவர் சொல்லியிருக்கார், அவர்கிட்ட உத்தரவு வந்திருக்கு, நம்ம பண்ண போறோம் அப்படின்னா உடனே பண்ணுவோம். அந்த நம்பிக்கை எப்ப வரும்னா அவர் சொன்னார் நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இத்தனை வருஷம் அவரை எழுந்து போற மனசு இல்லாம அவர் என் நண்பன் தானே, அவர் எப்ப வேணா நான் போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்திலேயோ, அவர் பெருமாள் ஒண்ணுன்னா அவர் வந்து என்னை பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற எண்ணத்திலேயோ அந்த பெண் படுத்துட்டு இருந்த மாதிரி குசேலரும் இருந்திருக்கார். குசேலர் போய் அப்புறம் பார்க்கும் பொழுது ஒரு பயமும் இருக்கு, அவர் நம்மளை அடையாளம் கண்டு கொள்வாரா, தரித்திரனா இருக்கேன், கிழிஞ்ச போன வேஷ்டி, பர பரட்ட தலை, ஒன்னும் சுத்தமா இல்லை, நான் கிளம்பி போறேன், இங்கேயும் கிளம்பி நான் அவ்வளவு தூரம் போக போறேன், அங்க போனா அந்த ஊர்ல அரண்மனையில என்ன உள்ள விடுவாங்களா தெரியாது, கண்ணன் எங்கேயாவது அவர் யாருன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டா என்ன பண்றது, பயம். இந்த சந்தேகம் எல்லாம் நமக்கும் இருக்கு. ஏன்னா நாமளும் அவ்வளவு தவறுகள் பண்ணிக்கொண்டேதான் இருக்கோம். நம்ம பண்ணாத தவறு இல்லை. அதாவது என்னதான் நாம் வந்து இது கலியுகம், இந்த கலியுகத்தை இந்த விஷயங்களை செய்ய முடியாது, இப்படித்தான் வாழ்ந்தானும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் தப்பு தான் பண்ணிட்டு இருக்கோம். சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, எல்லா வர்ணத்தவருக்கும் சாஸ்திரம் பொது. எப்படி பகவான் பொதுவோ அந்த மாதிரி சாஸ்திரமும் பொது.
அவாவாளுடைய வர்ணத்துக்கு ஏத்த மாதிரி இப்படி இப்படி இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்குன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஒரு ரூல் புக்கு இருக்கு. அந்த ரூல் புக்கை நான் படிக்கலைன்றதுனாலயோ அந்த ரூல் புக்கை ஃபாலோ பண்றதுக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த பூலோக வசதிகள் அமைப்புகள் உதவி பண்ணலைன்றதுனாலயோ நான் செய்யாம போறது மன்னிக்கப்பட வேண்டிய அவசியமான விஷயமே இல்லை. கட பெருமாள் வந்து நினைச்சாருன்னா தண்டிக்கிறது எல்லா விதமான ரைட்ஸும் அவருக்கு இருக்கு. ஏன்னா நாம வந்து அதை பின்பற்றாம எல்லா தப்பையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா பெருமாள் அவன் வந்து ஒரு தடவை கேட்டுட்டான்னா நான் அவனை மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு தயாரா இருக்க. கேட்டாம மன்னிக்கலாமா அப்படின்னா அப்புறம் கேட்டவனுக்கே கேட்டவனுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும், பக்தனுக்கும் பக்தன் இல்லாம வித்தியாசம் இல்லாம போயிடும். அவர் சொல்றது என்ன, என்னுடைய பக்தர்களில் நான் வித்தியாசம் பார்ப்பதில்லை அர்ஜுனா அப்படின்றார். அவர் வந்து நான் என்னுடைய படைப்பில் வித்தியாசம் பார்ப்பதில்லை அப்படின்றது அவருக்கு இருக்கு. இருந்தாலும் பக்தன் ஆயிட்டான்னா ஒரு விதத்துல அவருக்கு ஸ்பெஷல் தான். அதனால நம்ம அவர்கிட்ட போயிட்டோம்னாலே அவர் சொல்லிடுற நீ என் பக்தன் அப்படின்ட்டு. நாம சொல்றது இல்ல, அவர் சொல்ற நீ வந்துட்டியா, நீ வந்து நீ என் பக்தன் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் தயாரா காத்திருந்தார். அந்த மாதிரி குசேலன் போனான். கிருஷ்ணர் ஓடி வந்து கட்டி பிடித்துக் கொண்டார். அவருக்கு பாத பாதத்தெல்லாம் அலம்பி விட்டார். அவருக்கு சாப்பாடு கொடுத்தார். அவருடைய அவையை அவையை வாங்கி சாப்பிட்டார். அதுக்கப்புறமா அவர் வீடு பிரமாதமா மாறிட்டுன்னு நம்ம படிச்சிருக்கோம். இது இதுல நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஒண்ணு, பகவானுடைய கருணை எப்படி இருக்கு. நான் அவரை பாராமுகமா இருந்து எப்போல இருந்து பார்க்கல, தரித்திரம் வந்து பொண்ண மனைவி சொன்னதே பன்னெண்டு வருஷம். அதுக்கு முன்னாடி ஆயர்பாடியிலேருந்து அவர் கிளம்பி வந்ததுலேருந்து அவரை போய் அவர் பார்த்ததே இல்லை. அது எத்தனை வருஷம் தெரியல. அதுக்கப்புறமா மனைவி வந்து சொல்லி சொல்லியே இத்தனை வருஷமா போய் பார்க்கல. அப்படி நான் பெருமாளை வந்து பாராமுகமா இருந்துட்டு என்னைக்கோ ஒரு நாள் தயங்கி தயங்கி, நம்ம கதையில படிக்கும் பொழுது குசேலருக்கு தயக்கத்துக்கு காரணம் புரிஞ்சுக்க முடியாது. நம்ம டேஸ்ட்ல நம்ம பார்த்தோம்னா தயங்கி தயங்கி விருப்பமே இல்லாம ஏன் தொந்தரவு பண்ற கோயில் வர சொல்லி, இது கோயிலுக்கு தான் வரணுமா, அந்த கோயில போனா ஒரே கும்பலா இருக்கு, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, கியூல நிக்க வைக்கிறான், மூணு மணி நேரம் நிக்க வைக்கிறான், ஏன் மூணு மணி நேரம் நிக்கணும், போனோமா பார்ப்போமா இருக்கக்கூடாதா அப்படின்னா அந்த மூணு மணி நேரம் அங்க நின்னேன்னா உனக்கு எத்தனை நல்ல விஷயம் நடக்கும். பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும், ஆச்சாரியர்கள் அனுகிரகம் கிடைக்கும், பெரிய பெரிய மகான்கள் அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல அதோடைய சாநித்தியம் முழுக்க முழுக்க இருக்கு, அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கு. அந்த வைப்ரேஷன்ஸ்லாம் நம்ம கிரகிக்கணும். நம்ம உடம்பு கிரகிக்கிறதுக்கு நம்ம அவ்வளவு அழுக்கான உடம்பு இல்லையா, அதை தேய்ச்சி தேய்ச்சி சுத்தம் பண்றதுக்கு அஞ்சு நிமிஷம் பத்தலை. அதனால நம்மள மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்க வைக்கிறா அப்படின்னு சந்தோஷமா நம்ம போறது இல்லை, வெறுப்பா போறோம். அப்படி வெறுப்பா போகும்போது கூட அவர் சிரிச்சு கருணையோட ஓடி வந்து நம்மளை கையை பிடிச்சு அழைச்சுன்னு போய் ஒட்டார வச்சு நமக்கு வஸ்திரம் கொடுத்து சாப்பாடை அவர் ஊட்டி விட்டு நம்ம கைத்தால் அமைச்சு விட்டு குளிப்பாட்டி எல்லாம் பண்றார் அப்படின்னா அவர் அதனால தான் சொல்றார், கருணை உடையவன். வேதாந்த தேசிகர் நூறு பாட்டு தயாசதகம்னு அவர் மேலே எழுதியிருக்கார். எத்தனை தயை உடையவன், எத்தனை தயை உடையவன் அப்படின்ட்டு. தயை ஏன் தேவைப்படுறது? நான் ஒரு காரியம் செய்யறேன், சாஸ்திரத்துல செய்யின்னு சொல்றா, அதை நான் செய்யறேன், செஞ்சேன்னா பலன் கிடைக்க போகுது. அந்த பலன் கிடைக்கிறது சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கு. இப் இது செய்தால் இந்த பலன் கிடைக்கும், நான் அதை செய்யறேன், பலன் எடுத்து போயிடுச்சு. இப்ப பெருமாளுடைய தயைக்கு எது அவசியம் வந்தது? அவர் கருணையோட இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு ஒன்றும் யூஸே இல்லையே. நான் வேலையை செஞ்சேன், பொருளை வாங்கினேன், போயிட்டேன். ஆபீஸ்ல போறேன், வேலை செய்யறேன், சம்பளம் கொடுக்குறா, வாங்கி வரேன். இதுல இதுல முதலாளி கருணையா இருந்தான்னா இல்லைன்னா என்ன? எப்ப வரும்னா, நான் தப்பு பண்ணும்போது மன்னிக்கிறார் இல்லையா, அப்பதான் கருணை வருது. நான் ஒரு விஷயத்தை செய்யாமையே ஒரு பலனை எதிர்பார்க்கிறேன் இல்லையா, அப்பதான் கருணை வருது. நான் எனக்கு தெரியாம சில விஷயங்களை செஞ்சிருப்பேன், நல்ல விஷயங்களை என்னுடைய ஞாபகத்துக்கே தெரியாம சில நல்ல விஷயங்களை செஞ்சிருப்பேன் இல்லையா, அந்த நல்ல விஷயத்துக்கும் பலன் தரணுமா இல்லையா? நான் தெரிஞ்சு செஞ்ச விஷயத்துக்கு பலன் வந்துருது, அதுக்கு காரணம் நான் தான். ஏன்னா நான் செஞ்சேன், நான் பலன் அனுபவிச்சிட்டேன், அப்படிதான் நான் சொல்லிக்க போறேன். ஆனா நான் தெரியாம பல நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், அந்த விஷயத்துக்கு எனக்கு நல்லது நடக்கணுமா இல்லையா? அதைத்தான் பகவான் வந்து கருணையோட செய்யற. என்னவா கருணை? இவன் தெரியாம ஒரு விஷயத்தை சொல்லிட்டான். அதாவது என்ன சொல்லுவான்னா, அவர் வந்துட்டாராமா அப்படின்னு கேட்டார்னா பெருமாள் சொல்லுவாராம், அவன் ராமா சொன்னான். நாம என்ன சொன்னோம்? அவர் வந்துட்டாராமா அப்படின்னு கேட்டிருக்கோம். அவன் ராமா சொன்னான் அப்படின்னு ஒரு பெருமாள். அப்படி கருணை உடையவரா அவன் ராமான்னு சொன்னா, அதனால அவனுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி செய்யலாம். என்ன பண்ணுவோம்? அடுத்த பிறவியில அவன் ஒரு நல்ல ஆச்சாரியனை போய் அடைஞ்சு அவர்கிட்ட நல்ல விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு, ஒரு மகான்ட்ட நல்ல விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அவன் அந்த பிறவியோட முடிவுல என்னை வந்து அடையிற மாதிரியான சுக்கிரத்தை கொடுப்பார், சுக்கிரத்தை. அந்த அளவுக்கு அவர் வந்து கருணை உடையவரா. எது சரி, நான் வந்து எனக்கே தெரியாம அந்த எண்ணத்திலேயே இல்லாம ராமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுவும் பத்து பெரிய வார்த்தையில உள்ளுக்குள்ள இருக்கிற ரெண்டு வார்த்தை ராமா. அந்த வார்த்தைக்கு அவர் எனக்கு வைகுந்தத்தை தரத்துக்கே காத்துருக்கார். அந்த அளவுக்கு கருணை உடையவன் பகவான். அப்படிப்பட்ட பகவானை பார்க்க வராம படுத்துட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கிறார். அந்த பாட்டை சொல்லும் பொழுது மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர். இத்தனை பாட்டு சேவிக்கும் பொழுது அவன் நாமங்களை பாடி நாமங்களை பாடின்னு சொன்னான். அன்றண்ட கேசவா மாதவா கோவிந்தா சொல்லிட்டே வந்தா. இந்த பாட்டுல பார்த்தோம்னா வரிசையா அவன் நாமத்தை சொல்றான். ஏன் அப்படி சொல்றா அப்படின்னா, இந்த நாமம் தான் நமக்கு எவ்வளவு பலனை கொடுக்கிறது அப்படின்னு நமக்கு சொல்றான். நாமம் நமக்கு பெரிய பலனை தரும். இந்த கலியுகத்துல நமக்கு கிடை என்னென்னலாம் நமக்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கோ அது அத்தனையும் கிடைக்க பண்ணக்கூடிய சக்தி நாமத்திற்கு இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நிறைய மகான்கள்லாம் சொல்றா, பெரியவெல்லாம் சொல்றா, நாமத்து மூலமா வைகுண்ட பிராப்தியே பெற முடியும்னு சொல்றா. அப்படி சில சம்பிரதாயங்களும் இருக்கு. நாமம் சொன்னா அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னா, அதுக்கு அவ எப்படி சொல்றா அப்படின்னா, நாமத்தை நாம சொல்லும் பொழுது ஆச்சா ஆழ்வார் சொல்ற, நாமம் அப்படின்றது, பகவான் அப்படின்றது கட்டி தண்டம் போல. அந்த கட்டி தண்டத்தை வச்சு நான் எப்படி உபயோகப்படுத்துறது? நகையை பண்ணி போட்டுக்கணும். நகை இருந்தா கையில வளையலா போட்டுக்கலாம், கழுத்தை செயினா போட்டுக்கலாம், இடுப்புல ஒட்டியானமா போட்டுக்கலாம், எப்படியா ஒண்ணு போட்டுக்கலாம். அப்போ கட்டி தண்டத்தை வச்சு நான் என்ன பண்றது? அந்த நாமம் தான் இந்த நடை. நான் வந்து நட மாதிரி சாத்திக்கிறதுக்கு நாமம் தான் எனக்கு உறுதுணையா இருக்குன்னு பெருமை ஆழ்வார் சொல்றார். பொதுவா மூணு விதமான நல்ல விஷயங்களை நாம செய்யுமா. என்ன அப்படின்னா திருஷ்ட பலம், பலம் அப்படின்னா வந்து பலன், அதாவது நமக்கு கிடைக்கிற வந்து ஒரு ரிசல்ட். திருஷ்ட பலம், அதிருஷ்ட பலம், திருஷ்டாதிருஷ்ட பலம் அப்படின்னு மூணு பலன்கள் சொல்றாங்க. திருஷ்ட பலம்னா என்ன அப்படின்னா, திருஷ்ட அப்படின்னா பாக்குறது, கண்ணுக்கு எதிரில். அதிருஷ்டம்னா கண்ணுக்கு மறைவா. அதிர்ஷ்டம் நடந்துச்சு உனக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்டா என்னன்னா, உனக்கு தெரியாம நடக்கிற விஷயம், உன் கண்ணுக்கு தெரியாம நடக்கிற விஷயம், உனக்கு பின்னாடி நடக்கிற விஷயம். அதனால அது பேர் அதிருஷ்ட அப்படின்னு பேர். திருஷ்ட அப்படின்னா திருஷ்டினா கண்ணு, கண்ணு போறதுன்னு சொல்றோம் இல்லையா? திருஷ்ட அப்படின்னா கண்ணுக்கு நேரம் நடக்கிற விஷயம். அதாவது நான் ஒரு நாமத்தை சொன்னா உடனே என் கண்ணுக்கு முன்னாடியே இம்மீடியட்டா எனக்கு ஒரு பலன் கிடைக்கிறது இல்லையா, அந்த பலனுக்கு திருஷ்ட பலம் அப்படின்னு பேரு. ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அஜாமிலோ பாக்கியம்னு சொல்லுவா. அஜாமிழன் ஒருத்தர் இருந்தான். அந்த அஜாமிழன் ஒரு பிராமணனா பிறந்தான். வேதம்லாம் படிச்சான், வாசிச்சான், எல்லாம் செஞ்சான், கல்யாணமும் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவும் மனசு கெட்டு போயிடுத்து, புத்தி கெட்டு போச்சு. ஒரு ஒரு நாள் காட்டுக்கு போய் ஏதோ இந்த இதெல்லாம் தர்பை கட்டெல்லாம் பறிச்சு வரதா போனான். போனவன் ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தான், ஆசைப்பட்டான், மதி இழந்தான், பின்னாடியே போயிட்டான். அப்படியே போனவன் வேதம் சேவிக்கிறத விட்டான், குழந்தைகளை விட்டான், மனைவியை விட்டான், எல்லாத்தையும் விட்டான். அந்த பெண்ணோடைய வாழ்க்கை நடத்த ஆரம்பிச்சுட்டான். அதுவும் எப்படி, ரொம்ப தரமற்ற வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சான். ரொம்ப சொல்ல தரது சொல்ல முடியாத அளவுக்கு மட்டமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான். அவன் செய்ய வேண்டிய கடமைகள், தர்மத்தை எல்லாத்தையும் விட்டான். ரொம்ப மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தான். கடைசி காலம் வந்தது, மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கான். அப்போ அவன் கண்ணு முன்னாடி நாலு யம கிங்கரர்கள் வரா. அதை பார்த்த உடனே அவனுக்கு பயம் வந்துடுது. அவனுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கு இந்த பெண்கிட்டேருந்து. அதுல கடைசி குழந்தைக்கு பேரு நாராயணன்னு பேரு. அவனுக்கு வந்து அந்த கடைசி குழந்தை தான் எல்லாம் உதவி பண்றவன். அடிக்கடி கூப்பிட்டா வந்து ஏதோ ஹெல்ப் பண்ற பையன் அவன் தான். அதனால படுக்கையில படுத்துட்டு நாராயணா அப்படின்னு கூப்பிடுறான். நாராயணா நாராயணா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டான். அந்த பையன் வாசல்ல விளையாடிட்டு இருக்கான். அப்ப அந்த பசங்க எல்லாம் கேட்கிறாங்க, ஏ உங்க அப்பா கூப்பிடாரு போறதா போடா அப்படின்னா, அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லை, நான் போக மாட்டேன் அப்படின்னு பையன் சொல்லிட்டான். ஆனா இவர் நாராயணா நாராயணான்னு சொன்ன உடனே நேர உடனே விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாளாம். அந்த இடத்துல. விஷ்ணு தூதர்கள் வந்து அந்த கிங்கர்ல பார்த்து சொல்றாளாம், இவன் நாராயணான்னு சொல்லிட்டான், அதனால இவனுக்கு மோட்சம் கிடைக்கணும், அதனால உங்க கூட அனுப்ப முடியாது அப்படின்ட்டான். உடனே கிங்கருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நீங்க, அவன் நாராயணான்னு நாராயணன் கூப்பிடவே இல்லை, அவன் பண்ண தப்பு ஆயிரம் லட்சம் கோடி தப்பு பண்ணிருக்கான். அவன் பண்ண தப்புக்கு எத்தனை ஆயிரம் வருஷம் நிறைய கஷ்டப்பட வேண்டியது தெரியுமா? கணக்கு கொடுத்து அனுப்பிச்சிருட்டா, நான் அவனை அழைச்சின்னு போகணும் அப்படின்றான். அதெல்லாம் முடியாது, அவன் நாராயணா சொல்லிட்டா அனுப்ப முடியாது. நீங்க சொல்றது சரியில்லை, அவன் நாராயணனே கூப்பிடல, அவன் பையனை தான் கூப்பிட்டான், நீங்க நாராயண கூப்பிட்டான்னு சொல்றே அப்படின்றான். அதெல்லாம் இல்லை, தெரிஞ்சு சொன்னாலும் சரி, தெரியாம சொன்னாலும் சரி, மறைச்சு சொன்னாலும் சரி, நேரடியா சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் நாமம் பலனை கொடுக்கும். நாராயண நாமத்தை அவன் சொல்லிட்டான், அவனுக்கு மோட்சம் தான் அப்படின்னு வாதாடிட்டான். ரொம்ப நேரம் வாதாடுறா. கிங்கர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கோபமாயிடுத்து, இங்கே நில்லுங்கோ, நீங்க போயிடாதீங்கோ, நாங்க போய் இந்த யமதர்மன்ட்ட போய் கேட்டுட்டு வரோம், அவர் வந்து எங்களுக்கு சரி சொன்னாதான் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டா. அந்த விஷ்ணுதூதன் அங்கேயே நிக்கிறா, இவனும் படுக்கையில படுத்துட்டு இருக்கான். யமதூதன் நேர யமன்ட்ட போறா. போயிட்டு, சுவாமி சுவாமி, இந்த மாதிரி நான் அஜாமலன் கொண்டு வரதுக்காக போனேன், அங்க போனா ரெண்டு விஷ்ணு தூதர்கள் வந்துட்டா, அவன் நாராயணான்னு சொன்னானா, உடனே அவ ரெண்டு பேரும் வந்துட்டா, என்னை கூட அனுப்ப மாட்டேன்றா, இது என்ன நியாயம் சுவாமி, நீங்க வந்து கேளுங்கோ அப்படின்னு உடனே யமதர்மன் சொல்றாராம், அவன் நாராயணா சொன்னானா அப்படின்னு. ஆமா சொன்னான். எத்தனை தடவை சொன்னான்? ரெண்டு தடவை சொன்னான். ரெண்டு தடவை சொன்னானா? நீ என்ன பண்ணு, அந்த பக்கமே போடாத, சத்தமே போடாத, இப்படியே போய் வேலையை பார்ப்போம் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாராம். அந்த மாதிரி யமன் கூட நான் நாராயணனின் நாமத்தை சொன்னால் திரும்பியே பார்க்க மாட்டான் அப்படின்னு ஆழ்வாரும் சாதிக்கிறார். அப்படிப்பட்ட நாமமுடைய நம்பி அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்தா அஜாமிலன் யமதர்மன் போயிட்டான். விஷ்ணுதூதர் வந்து என்ன பண்ணா, அவனை பார்த்து நாராயண நாமத்தை மகிமையை தெரிஞ்சிருந்தியா, நீ என்ன பண்ணு, இங்கிருந்து உடனே போய் தண்டைக்கீரையில உட்கார்ந்து ஜபம் பண்ணி விஷ்ணுலோகத்தை வந்து அடைவாய் சொல்லிட்டு போயிட்டான். அவன் எழுந்தான், உடம்பு சரியாச்சு, நேர தண்டைக்கு போய் உட்கார்ந்தா, ஃபுல்லா நாராயண ஜபம் பண்ணா, பண்ணி வைகுந்தத்துக்கு போனான் அப்படின்றது ஸ்ரீமத் பாகவதம் கதை. இந்த மாதிரி நாமம் கண்ணுக்கு எதிரியே நமக்கு செய்யக்கூடியது. இதைத்தான் திருஷ்ட பலம் அப்படின்னு சொல்றான். பலம்னா பலன், நாமத்தை சொன்ன பலன், திருஷ்டத்துக்கு கண்ணுக்கு எதிரில் வந்த பலன். இன்னொன்னு அதிர்ஷ்ட பலம். அதாவது திரௌபதி அஞ்சு கணவர்கள் உட்கார்ந்துருக்கா. கணவர்கள் அஞ்சு பேர், ஒவ்வொருத்தரும் ஒரு தேசத்தையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு சக்திசாலி. அர்ஜுனன்லாம் வந்து வில்லுல கை வில்லு எடுத்தான்னா அண்ட சராசரம் நடந்துன்றா. பீமன் எழுந்து நின்னான்னா அவன் கதையை வீசினா எல்லாரும் தூள் தூளாயிடுவான்றா. ஆனா அவெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாம மூலையில உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. பீஷ்மர் இருக்கார், அவரை மாதிரி ஒரு பெரிய வீரன் யாரும் கிடையாது. துரோணாச்சாரியார் அவ்வளோ பெரிய ஆச்சாரியார் ஒன்னும் பண்ணல. எல்லாரும் நடுங்கியோ இல்லாட்டி பயந்தோ ஏதோ ஒரு காரணத்துக்காக உதவி செய்ய முடியாமல் உட்கார்ந்து இருக்கார். திரௌபதி ஒரே ஒரு பெண், அதுவும் மூணு நாள்ல இருக்கிற பெண், அந்த சமயத்துல இருக்கிற ஒரு பெண், ஒற்றை வஸ்திரத்தோடு நிற்கிற பெண். அவளுடைய வஸ்திரத்தை கர்ணன் சொல்றான், வஸ்திரத்தை புடுங்கு அப்படின்றான். அவளுக்கு அஞ்சு மனைவி கண கணவன் துரியோதனன் ஆறாவது கணவனா இருக்கட்டும், அவ வஸ்திரத்தை புடுங்கு அப்படின்றான். அந்த மாதிரி சொல்றான். துச்சாதனன் போய் வஸ்திரத்தை உருவுறான். அவ அந்த சமயத்துல யாரை கூப்பிடுறான்னா கண்ணனை கூப்பிடுறான். கண்ணன் வரல, கண்ணன் வர முடியாது, போர்ல இருக்க. ஆனா ரெண்டு கையை விடணும். ஒரு கையை விட்டு கண்ணா கண்ணான்னு சொல்றான், ஒண்ணும் நடக்கல. ரெண்டு கையை விட்டா கண்ணான்னு சொன்னா புடவை சுரந்தது. அதாவது நாமமே புடவையே சுரந்தது அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாமத்துடைய பலன் கண்ணுக்கு நேர பெருமாள் வரல, ஆனா புடவை மட்டும் வந்துட்டே இருந்தது. அவளுடைய மானம் காப்பாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் மகாபாரத கதை நடந்தது, எல்லாரையும் ஜெயிச்சா, அதெல்லாம் வேற விஷயம், அடுத்த விஷயம். நாமம் அந்த புடவையை கொடுத்து மானத்தை காப்பாற்றியது. அன்னைக்கு அவளுக்கு தேவை மானத்தை காப்பாற்ற வேண்டியிருந்தது, மானத்தை காப்பாத்தினார். அப்புறம் சபதம் போட்டா சபதத்துக்கு துணை துணை இருந்து சபதத்தை நிறைவேற்றி வச்சார் பகவான். அப்போ அதிர்ஷ்ட பலம் அப்படின்னா நாமத்தை சொன்னா கண்ணுக்கு நேரம் நமக்கு யாரும் வரமாட்டா, ஆனா நமக்கு தெரியாமையே நல்ல விஷயம் நடந்துடும். இதுதான் இந்த கதையோட விஷயத்தோடைய விஷயமா சொல்றான். அடுத்தது திருஷ்ட அதிர்ஷ்ட பலம். கண்ணுக்கு நேரையும் பலன், பின்னாடியும் பலன். முதல்ல சொன்னது கண்ணுக்கு நேர, ரெண்டாவது பின்னாடி நடந்தது, மூணாவது கண்ணுக்கு நேரையும் நடக்கும், மறைவாகவும் நடக்கும். அது என்ன? ஏற்கனவே பார்த்தோம்தான் கஜேந்திர மோட்சம். கஜேந்திரன் வந்து யானை, காலை யானை முதல்ல பிடிச்சிட்டு இருக்கு, முதல்ல யானை கத்துறது, நாராயணா ஆதி மூலமே சத்தம் போடுறது. பெருமாள் வர நேர வந்து நிக்கிற, கண்ணுக்கு நேர வந்து நின்று முதலை கிட்டே இருந்து நம்மளுடைய அந்த யானையுடைய உயிரை காப்பாற்றுகிறார். இது திருஷ்டபலம். பண்ணது மட்டும் இல்லாம இந்த பிறவியின் முடிவில் நீ என்னை வந்தடைவாய் அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்து போயிட்டார். அதுதான் அதிர்ஷ்ட பலம். நம்ம சொன்ன நாமத்துக்கான பலன் கண்ணுக்கு நேர பெருமாளே வந்துட்டார், பின்னாடி மறைவான அடுத்த பலனா இதையும் கொடுத்துட்டு போயிட்டார். இந்த அளவுக்கு நாமத்துடைய பலன். அதனாலதான் அவ சொல்றா, மாமாயன் மாதவன் வைகுந்தன், ஒரு பேர் இல்ல, மூணு தடவை சொல்றா. எந்த ஒரு தடவை நம்ம சொல்லலாம், ஒரு தடவை சொன்னாலே இவ்வளவு பலன் இருக்கு அப்படின்னால இது எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி நாமத்தெல்லாம் சொல்லி கேட்காம நீ மாட்டுன்னு படுத்துட்டு இருக்கியே, அவரை வர சேவிக்க யோசிச்சுட்டு நீ வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கியே அப்படின்னு சொல்லி அவளை வா வா அந்த பெண்ணை கூப்பிடுறா. அவ கூப்பிடுறது அந்த பெண் அல்ல, நம்மளைத்தான். கண்டிப்பா நாம போகணும். நாம போய் பகவானை சேவித்து அவருடைய நாமத்தை ஆசை தீர பாடி அவருடைய திருப்திக்கு நாம விஷயத்தை செஞ்சு அவரை சந்தோஷப்படுத்தி அதன் மூலமாக திருஷ்ட பலத்தையும் அதிர்ஷ்ட பலத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றது ஆண்டாளுடைய ஆசை. நாம எல்லாரையும் ஆண்டாளை முன்னிட்டு கொண்டு அந்த பாசுரத்தை சேவிப்போம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய
தூபம் கமழ துயிலை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ.
உன்மகள்தான்
ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் சரணம்.
திருவடிகளே
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.